பிரியாணி மட்டும்தான் இந்த மாதிரிலாம் செய்யணுன்றதுல Vatha kulambu சாதமும் இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபியா செஞ்ச போது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். ரொம்ப அடியே பிடிக்காம நல்லா வந்திருக்கு. நம்ம ஊத்துன தண்ணி எல்லாமே கரெக்டா இருக்கு. சாதமும் நல்லா சாஃப்டா வெந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரிதான் இருக்கணும். இப்ப வந்து Manathakkali vathal இல்லைன்னா சுண்டைக்காய் வத்தல் எது வேணாலும் போட்டு செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து ஆஹ் Manathakkali vathal போட்டு இன்னைக்கு செய்ய போறோம். ஜம்முன்னு இருக்கும். வாங்க எப்படி ஈஸியா செய்யலாம் அப்படிங்கறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். இதுலயே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அப்ப டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். பாருங்க, இன்னைக்கு நான் Manathakkali vathal வச்சுதான் செய்ய போறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து சுண்டைக்காய் வத்தலும் போட்டு செய்யலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலயே கொஞ்சமா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், மிளகு வந்து ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு Manathakkali vathal. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பல்லு பூண்டை கட் பண்ணி வச்சிருக்கேன் நீள நீளமா, அதையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூனோட கம்மியா சேர்த்துக்கலாம். ரெண்டு கை அளவுக்கு உரிச்ச சின்ன வெங்காயம் முழுசு முழுசா போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசா போடாதீங்க, சின்ன சின்னதா இருக்கிறதா எடுத்து போட்டுக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதுல ரெண்டு தக்காளி பேஸ்ட் மாதிரி அரைச்சு வச்சிருக்கேன், இதையும் அதுல ஊற்றிடலாம். பாருங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதுல சேர்த்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போதுதான் நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, இது வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் டீஸ்பூன்ல நம்ம ஒன்னே கால் ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கலாம். பெரிய நெல்லிக்காயில சின்ன சைஸ் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு புளிய கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் இதுல ஊத்திடலாம். ரொம்ப தண்ணி ஊத்தாதீங்க, இந்த அளவுக்கு ஊத்துனீங்கன்னா போதும். மிக்சி ஜார்ல நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த விழுது இருக்கு, அதனால இதுலயும் கொஞ்சமா தண்ணி ஊத்தி ஊத்திடலாம்.
பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அரை கிலோ அளவுக்கு அரிசியை எடுத்து இதை போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு போட்டிருக்கிறது நம்ம வீட்டு சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி தான். உங்களுக்கு வேணா பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். பச்சரிசி சேர்க்கிற மாதிரி இருந்தா தண்ணி நீங்க சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு வைப்பீங்களோ அதே அளவுக்கு வச்சுக்கோங்க. புழுங்கல் அரிசிக்கு எந்த அளவுக்கு சாதத்துக்கு தண்ணி வைப்பீங்களோ அந்த அளவுக்கு வைக்கலாம். ஏன்னா இது கரெக்டான அளவுல தான் நமக்கு வந்து தண்ணி இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. பாருங்க, நான் எப்பயுமே ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். அதனால இப்போ ஒண்ணுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் கிடைக்கிறதுக்கு வெல்லத்தை வந்து கொஞ்சமா ரெண்டு புளியங்கொட்டை சைஸுக்கு இதுல சேர்த்து விடுவோம். அப்போ ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். இப்போ குக்கர் மூடியே மூடிடலாம். இது மூணு விசில் வந்துட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து Vatha kulambu satham ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. போதும் பாருங்க, எவ்வளோ சாஃப்டா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரிதான் இருக்கும் Vatha kulambu satham. அடியும் பிடிக்காம ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்க. இன்னும் சிம்பிளா இருக்கும். அதாவது வேலைக்கு போறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், பேச்சுலர்ஸ்க்கும் ஈஸியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அது இல்லாதவங்க நம்ம குழம்பு மிளகாத்தூள் வச்சே செஞ்சுக்கலாம். Thank you.